Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு டிஆர்பி எஸ்ஆர்பி தேர்வு நோக்கில் நம்ம வந்து கூட்டுறவு கருத்தியல் பாடத்திலேருந்து சில முக்கியமான கேள்விகளை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, கூட்டுறவு அமைப்பு எந்த தத்துவத்தினை அடிப்படையாக கொண்டது? கூட்டுறவு தத்துவம். அதாவது கூட்டுறவு அமைப்பு என்பது கூட்டுறவு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. அடுத்து, முதலாளித்துவத்தினை எதிர்த்து முழக்கமிட்டவர்? ஆன்சர் காரல் மார்க்ஸ். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் காரல் மார்க்ஸ் என்பவர் வந்து முதலாளித்துவத்தை எதிர்த்து முழக்கமிட்டார். அடுத்த கேள்வி, பொருளாதாரம் என்பது சாதாரண வியாபார வாழ்க்கை என்று கூறியவர் யார் அப்படின்னா பேராசிரியர் மார்ஷல். பேராசிரியர் மார்ஷல் அவரோட கூற்றுப்படி பொருளாதாரம் என்பது சாதாரண வியாபார வாழ்க்கை. அடுத்த கேள்வி, கூட்டுறவு என்பது ஒரு வகையான வியாபாரம் என்று கூறியவர். அங்கே வந்து பொருளாதாரத்தை பற்றி யாருன்னா பேராசிரியர் மார்ஷல். கூட்டுறவு வந்து ஒரு வியாபார வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கூறுறவர் சிஆர்பே. சிஆர்பே அவர்கள் கூட்டுறவு என்பது ஒரு வகையான வியாபாரம் அப்படின்னு கூறியிருக்காங்க. அடுத்து, கூட்டுறவு என்பது இருபுறமும் கொண்ட கூர்மையான கோடாரி போன்றது அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரோமைன் ரோலண்ட். ரோமைன் ரோலண்ட் என்பவர் தான் வந்து கூட்டுறவு என்பது இரண்டு புறமும் கொண்ட கூர்மையான கோடாரியை போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, ஒரு நபர் ஒரு வாக்கு எந்த துறையில உள்ளது? ஒரு நபருக்கு ஒரு வாக்கு என்பது கூட்டுறவு துறையில இருக்குது. அடுத்து, கூட்டுறவு என்ற அமைப்பில் மக்கள் தாமாகவே தன்னை மனிதர்கள் என்ற முறையில் ஈடுபடுத்திக் கொள்கின்றன அப்படின்னு யார் சொல்றாங்க அப்படின்னா திரு கைசா கால்டுவெல் அவர்கள். திரு கைசா கால்டுவெல் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டுறவு என்ற அமைப்புல நம்ம வந்து நம்ம தான் மக்கள் இல்லையா, நம்ம வந்து தாமாகவே தன்னை மனிதர்கள் என்ற முறையில் வந்து நம்ம வந்து ஈடுபடுத்தி கொள்கிறோம். இது எந்த அமைப்பு அப்படின்னா கூட்டுறவு அமைப்பு. யார் சொன்னதுன்னா திரு கைசா கால்டுவெல் அவர்கள். அடுத்த கேள்வி, கூட்டுறவு சாதாரண வணிகத்தை விடவும் மேலானது என்று கூறியவர் டார்வின். அதாவது கூட்டுறவு வந்து சாதாரண வணிகம் இருக்குல்ல, அதை விட மேலானது அப்படின்னு சொல்லிட்டு டார்வின் அவர்கள் கூறியிருக்காங்க. அடுத்து, பொருளாதாரத்தின் அமைப்பு எத்தனை வகைப்படும்? மொத்தமாக பொருளாதாரத்தின் அமைப்பு மூன்று வகைப்படும். அவை பார்த்திங்கன்னா தனியார் துறை, பொதுத்துறை, கூட்டுறவுத்துறை என மூன்று அமைப்புகளாக பொருளாதாரம் விளங்குகிறது. அடுத்து, பொருளாதாரம் மூன்று அமைப்பு என கூறியவர். இந்த பொருளாதாரம் வந்து மூன்று அமைப்பாக இருக்குது. அதாவது தனியார் துறை, பொதுத்துறை, கூட்டுறவுத்துறை என மூன்று அமைப்பாக இருக்குது. இதை வந்து யார் சொன்னது அப்படின்னா அசோக் மேத்தா. அசோக் மேத்தா அவர்கள் தான் பொருளாதாரம் மூன்று அமைப்பு என கூறியிருக்காங்க. அடுத்த கேள்வி, பென்டிரான் ரச்சிலின் சீரமைக்கப்பட்ட சமுதாய கொள்கைகள் எத்தனை? அதாவது சீரமைக்கப்பட்ட சமுதாய கொள்கைகளை யார் இயற்றிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஆன்சர் பென்டிரான் ரச்சில். அவங்க பென்டிரான் ரச்சில் அவங்களோட சீரமைக்கப்பட்ட சமுதாய கொள்கைகள் வந்து எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா நான்கு கொள்கைகள்.
அடுத்து மக்களிடையே மனிதாபிமானத்தினை வளர்க்கும் இயந்திரம் கூட்டுறவு. கூட்டுறவு என்பது மக்களிடையே மனிதாபிமானத்தை வளர்க்கும் இயந்திரம். அடுத்து இந்தியாவில் அனுபவமிக்க கூட்டுறவாளர் யார்? அப்போது வந்து இந்தியாவில் அனுபவமிக்க கூட்டுறவாளராக இருந்தது யார் அப்படின்னா திரு வி எல் மேத்தா அவர்கள் தான் வந்து இந்தியாவில் அனுபவமிக்க கூட்டுறவாளராக இருந்திருக்காங்க. அடுத்து கூட்டுறவின் தத்துவம் வாழ்வது, சிந்திப்பது, இணைந்து செயலாற்றுவது. அதாவது கூட்டுறவின் தத்துவம் பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்று: வாழ்வது, சிந்திப்பது மற்றும் இணைந்து செயலாற்றுவது. அடுத்த கேள்வி, கூட்டுறவு கொள்கைகள் எத்தனை? கூட்டுறவு கொள்கைகள் மொத்தம் ஏழு. இதே கேள்வியை பன்னாட்டு நிறுவனங்களால் ஏற்படுத்தி கொடுத்த ஏழு கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டும் கேட்பாங்க. அதுவும் கூட்டுறவு கொள்கையும் ஒன்று தான். ஸோ கூட்டுறவு கொள்கையும் பன்னாட்டு நிறுவனங்களால் ஏற்படுத்தி கொடுத்த ஏழு கொள்கைகளும் பார்த்திங்கன்னா தன்னிச்சையாக தடையின்றி உறுப்பினராதல், ஜனநாயக முறையில் நிர்வாகம், உறுப்பினர் பொருளாதார முன்னேற்றத்தில் பங்கு, சுய ஆட்சியும் சுதந்திரமும், கூட்டுறவு கல்வி பயிற்சி மற்றும் தகவல் தொடர்பு, கூட்டுறவுகளுக்கிடையே கூட்டுறவு. அடுத்து சமுதாய நலனில் ஈடுபாடு. அதாவது இந்த கூட்டுறவு கொள்கை ஏழையுமே வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து படித்து வச்சுக்கணும். கூட்டுறவு கொள்கையில் இரண்டாவது கொள்கை என்ன, ஐந்தாவது கொள்கை என்ன அப்படிங்கிற மாதிரியும் கேட்பாங்க. முதல் இரண்டு கொள்கைகள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரியும் கேட்பாங்க. அடுத்த வீடியோவில் கருத்தியலில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.